Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி மேங்களூர் சிக்கன் கிரேவி பண்ணலாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. மூணு ஸ்பூனு சோம்பு, ஒரு பட்டை ரெண்டு கிராமு, பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டு நல்லா வணக்கி விட்டுருக்குறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி பதத்தில் வெங்காயம் நல்லா வணங்கி வரணும். அந்த ஸ்டேஜில் தக்காளி வந்துங்க ஒரு மூணு தக்காளி, சின்ன தக்காளியாக கனிஞ்சதாக மூணு தக்காளி போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. தக்காளி நல்லா வணங்கணுங்க. சாப்பாடு ஒரு டம்ளர் வச்சுருக்கேங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அது விசில் வந்துட்டுருக்குங்க. இதில் பூண்டு இஞ்சி வந்துங்க நல்லா தட்டி போட்டுக்கணுங்க. தட்டி போட்டுவிட்டு அதோட லைட்டாக நம்ம சுகரும் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டுங்களா? இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துங்க சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூனுங்க. நாலும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே எண்ணெயிலேயே பார்த்தீங்களா தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது. அதுக்கப்புறம் தான் இதை வந்துங்க ஆட் பண்ணுங்க. அதில் ஆட் பண்ணி நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விடணுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா வணங்கணுங்க. இதில் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா வணங்கணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணங்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் வந்துங்க கழுவி அதை எடுத்து வச்சு நாலு தடவை கழுவி எடுத்து வச்சிடணுங்க. இந்த பீஸில் கட் பண்ணி வாங்கிட்டு வாங்க. எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் தண்ணியே கொஞ்சம் கூட விடலைங்க. மஞ்சத்தூள் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அப்படியே லைட்டாக அப்படியே பெசரி விடணுங்க. அதனோட சாரெல்லாம் சிக்கனில் போய் ஆட் ஆகணுங்க. நல்லா அப்படியே மெதுவாக வணக்கி விட்டு கறி வந்த பிறகு எடுத்து கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. சிக்கன் வந்துங்க சீக்கிரம் வணங்கிருங்க. அப்படியே மெதுவாக சிம்மிலேயே வச்சுட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றலை. அப்படியே நல்லா வணக்கி விட்டுறலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். இது வந்து மங்களூர் ஸ்டைலுங்க. எங்கள் கொழுந்தனார் வீடு அங்கே தான் இருக்குதுங்க. நான் அங்கே வந்திருக்கேன். இது மாதிரி அங்கே பண்ணேங்க. Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன்.